அவர் அதுக்கு அடுத்து எதுவும் பண்ண விடாம அங்கேருந்து துரத்தி அடிச்சிருக்காங்க மக்கள். ஆனா அவர் அந்த கேட்ட கேள்வி அப்படிங்கிறது வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா கோவில்களுக்குள்ள இருக்கிற இந்துக்களை பார்த்து கேட்டிருக்கிறாரு, சோத்த திங்கிரியா இல்ல பிய திங்கிரியா அப்படின்னு அசிங்கமா கேட்டிருக்காரு. அடுத்து நீ ஆம்பளையா இருந்தா வாடா அப்படின்னு சொல்லி எகிர்றது இது பண்றதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அப்போ எப்படி அது நாங்க திரும்ப திரும்ப அது என்னன்னா, அந்த பொதுமக்கள் விட பக்தர்கள், இந்து கோவில்ல இருக்கிற பக்தர்கள், நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்க? அறநிலையத்துறை. நாங்க என்ன கேக்குறோம், நீங்க இந்த திமுக இந்த ரெண்டாம் கட்ட பேச்சாளர் மூணாம் கட்ட பேச்சாளர்னு அந்த இருப்பாங்க, அவங்க கேவலமா பெண்கள் என்ன இழிவா பேசுறாங்க. நீங்க ஒரு அமைச்சரா இருக்கீங்க, ஒரு அமைச்சருக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும், ஒரு பெண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், நீங்க ஒரு கட்சியில இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிற ஒரு முன்னாள் ஆளுநரா இருந்த அக்காவையே நீங்க எப்படி பேசுறீங்கன்னா, நீங்க சாமானிய பொதுமக்களை எப்படி பேசுவீங்க? உங்க குடும்பத்துல இருக்கிற கனிமொழி அக்காவையே நீங்க எப்படி ஓரம் கட்டி உட்கார வச்சிருக்கீங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
நீங்க என்ன மாவட்ட செயலாளர்னு சொல்றீங்க, மேயராகவே உட்கார வச்சிருக்காங்க.
மேயரா உட்கார வச்சு என்ன பண்றீங்க? உங்களோட கார் போனா கார்ல ஏறி பாடி கார்டோட எஸ்கார்டோட எஸ்கார்டா அந்த அம்மா சைட்ல தொங்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சுன்னா உடனே என்ன சொல்றாங்க, மேல கேட்டை பூட்டுங்க, இந்தியா கேட்டை பூட்டுங்கிறாங்க. முதல்வர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இந்தியா கேட்டை இழுத்து பூட்டிட்டோம்னா வேற எவனும் அது வழியா வரமாட்டான் அப்படின்னு வச்சு, இது வந்து ஸ்கூல் படிக்கிற புள்ள கூட இதை கேட்டா சிரிக்கும். சினிமால வந்து குளோரிஃபை பண்ணாதீங்கிறாரு. யாரு அந்த சினிமால எடுக்கிறது? ஃபுல்லா சன் பிக்சர்ஸும் ரெட் ஜெயின்ட் மூவிஸும். இவங்க யாரு? உதயநிதியும் இவங்க கலாநிதி, இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க தான். இவங்க படத்தை ஃபுல்லா விக்ரம்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் சில்ட்ரன் நாலு பேரு, அவன் போயிட்டு ஒரு அருவா வச்சு சொல்லிட்டு சொல்லிட்டு அவனை வெட்டுறானா, அந்த பையன் கதறான் கடந்து, அப்படி ரத்தம் அவன் மேல, அவன் மேலே ரத்த கலரியா இருக்கு. அப்பையும் அந்த பசங்க அவனை பார்த்து இறக்கப்படலைன்னா யார் இந்த மாதிரியான சமுதாயத்தை கொண்டு போறது? யார் இந்த சினிமா ஃபீல்டை யார் கையில வச்சிருக்கிறது? இத
அந்த மாதிரியான கேள்விகள் எதுவுமே எழுப்பக்கூடாது அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்கு. என்ன காரணம்?
அததான் நான் சொல்றேன், இந்த திமுகவோட பிரச்சனையே என்ன இருக்குன்னா, பிரச்சனையா இங்க பாருங்க, நான் என்ன கேக்குறேன், உயிரோட இருக்கானா இல்லையான்னு நாங்க கேக்குறோம்ல.
உயிரோட இருக்காரா இல்லையாங்கிற கேள்வி ஏன் கேட்க கூடாது?
எவ்வளவு சிம்பிள், இன்னைக்கு எல்லாம் நெட் இருக்குல்ல. சூரஜோட உறவினர்கள் எங்க போறானோ அவனோட தகவல் வாங்காம காவல்துறை அனுப்பிடுச்சா? எதுக்கு அடுத்தவன் தாலி எடுத்து உங்களுக்கு சாப்பிடல, கள்ளச்சாராயம் காய்ச்சி ஊர் ஜனங்க தாலி எல்லாம் அறுத்து இன்னைக்கு பொழப்பு நடத்துறாங்களா? அந்த மாதிரி நடத்தல. அவன் அங்கேருந்து வந்து தன்னோட உடல் உழைப்பை கொடுத்து இங்க ஏதோ ஒரு பொழைக்கிறான். தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை லட்சம் பேர் வந்து இன்னைக்கு வெளியில போய் பொழைச்சிட்டு இருக்காங்க. பாம்பேல எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, மகாராஷ்டிரால எத்தனை பேர் இருக்காங்க, டெல்லியில எவ்வளவு தமிழர்கள் இருக்காங்க.
ம்.
என்ன அசிங்கமா இருக்கு. நமக்கு தெரியல லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்கள் யார், அந்த கருத்து கணிப்பு எப்பவுமே திமுகவுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கும்.
ம்.
இன்னொரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன், அந்த லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர் தான் விஜய் அவர்களும். அப்ப யார்கிட்ட இவங்க போய் அந்த கருத்து கணிப்பை கேட்கறாங்க அப்படின்றத நமக்கும் புரியல.
ம்.
அவங்க எவ்வளவு மிகப்பெரிய ஒரு சொம்பு அப்படின்றது நமக்கு தெரியும்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று முதல் நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில பொறுப்பாளர் சுமதி மேகவர்ணம் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நம்ம பேசும்பொழுது எல்லாமே வந்து இந்த கோவில் விஷயங்களாவே நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல சேகர் பாபுவுக்கு கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் மக்கள் பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு நீங்க ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க. நேற்று கன்னி கன்னியாகுமரியில வந்து சுசீந்திரன் கோவில்ல வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னதுக்காக சோத்தத்தின்றியா இல்ல அப்படிங்கிற மாதிரி
அதுதான் அந்த வீடியோவும் நாங்க பார்த்தோம். இதுல நம்ம ஒரு பக்கம் வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அங்க வந்து அவரை வந்து தேர் வரத்தை கூட பிடிக்க விடாம அவர் அதுக்கு அடுத்து எதுவும் பண்ண விடாம அங்கேருந்து துரத்தி அடிச்சிருக்காங்க மக்கள். ஆனா அவர் அந்த கேட்ட கேள்வி அப்படிங்கிறது வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா கோவில்களுக்குள்ள இருக்கிற இந்துக்களை பார்த்து கேட்டிருக்கிறாரு, சோத்த திங்கிரியா இல்ல பிய திங்கிரியா அப்படின்னு அசிங்கமா கேட்டிருக்காரு. அடுத்து நீ ஆம்பளையா இருந்தா வாடா அப்படின்னு சொல்லி எகிர்றது இது பண்றதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அப்போ எப்படி அது நாங்க திரும்ப திரும்ப அது என்னன்னா, அந்த பொதுமக்கள் விட பக்தர்கள், இந்து கோவில்ல இருக்கிற பக்தர்கள், நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்க? அறநிலையத்துறை. அறமே இல்லாம ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் கீழே ஏங்குறது ஒரு அறநிலையத்துறைக்கு வந்து அறமே இல்லாத ஒரு மனுஷனை தூக்கி போட்டுக்கிட்டு யாரை பார்த்தாலும் உச்சபட்ச ஒரு அநாகரிகத்தோட, ஒரு மமதையோட, திமுரோட, அவங்க ஒருத்தவங்க போறாங்கன்னா என்ன அந்த அம்மா அது இதுன்னு பேசுறது, போவான்றது, அவன் இவன்னு பேசுறது பக்தர்களை. இப்ப பக்தர்கள் அங்கேருந்து துரத்தி அடிச்சிருக்காங்க. ஆனா இது பத்தாது. இவர் கேட்ட கேள்விக்கு கேட்டார் இல்லையா, நீ சோத்த திங்கிறியா என்னத்தை திங்கிற அப்படின்றதுக்கு இவரை இவரோட தொகுதியிலே மக்கள் வந்து தோற்கடிச்சு ஓட விடணும். அப்பதான் இந்துக்கள் வந்து சோத்த திங்கிறாங்களா என்னத்தை திங்கிறாங்க அப்படின்றத இவங்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்த திமுகவுக்கும் இது வந்து ஒரு பாடமா இருக்கணும். ஒட்டுமொத்த திமுக காரங்க எல்லாருக்குமே இதே மென்டாலிட்டி தான் இருக்கு. இந்துக்கள்லாம் என்னையா பெரிய நீங்களா என்ன இதா உங்களை நீங்களாம் அப்படிதான் பேசுவோம், நீங்களா என்ன காசு வாங்கிட்டு ஓட்டு போட போறீங்க, உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை, உங்களுக்குலாம் என்ன நாங்க மரியாதை கொடுக்கணும், உங்களுக்குலாம் நான் என்ன பண்ணணும் அப்படின்ற திமிர்லையும் ஆணவத்திலையும் தானே நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இல்லாட்டி இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துறதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது தமிழக அரசு. ஆனா அதே திருப்பரங்குன்றம் தர்கால அடுத்து இப்ப அவங்க வந்து கந்தூரி விழா நடத்துறதுக்கும் சந்தன கூடு இது பண்றதுக்கும் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட பேரு மேல கொடியேத்துறீங்கல்ல, அப்ப எங்க போச்சு அந்த அரசு? அப்ப நீங்க யாருக்கான அரசு? நீங்க என்ன சொல்றீங்க? மத நல்லிணக்கம் பேன்றீங்க. எது மத நல்லிணக்கம்? உன்னோட மத உணர்வுகளையும் மதிக்கிறேங்கிறது மத நல்லிணக்கமா? இல்ல ஒரு சாராரை வந்து நான் காலில் போட்டு மிதிப்பேன், அவங்களை கேவலப்படுத்துவேன், அசிங்கப்படுத்துவேன், அவமானப்படுத்துவேன், எல்லாம் பண்ணுவேன். ஒரு சாரார் வந்து ஐயோ அவங்கள பத்தி சொன்னா கூட அவங்களோட உணர்வுகள் புண்பட்டுரும் அப்படின்னா அப்ப யார் மதவாதி? கேவலமான மதவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த திமுக. இதுக்கு இந்துக்கள்லாம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அவங்களுக்கு பாடம் கொடுக்கணும்.
ஆனா இதுல முக்கியமா ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஏன் தமிழிசை அம்மையார் வந்து அவங்க திருவல்லிக்கேணி கோயிலுக்கு போகும் பொழுது நீ வா போன்னு ஒருமையில பேசினாங்கல்ல, அப்ப அந்த இடத்துலயே அவங்க பதில் கொடுத்திருக்கலாமே. முன்னாள் ஆளுநர் இப்படி பேசுறாங்க, ஒரு பெண்ணை அப்படி பேசுறாங்கன்னா அந்த இடத்துல அவங்க பதிலடி கொடுத்திருக்கலாமே.
இதுக்கு யாருங்க பதில்? அறிவு வேணுங்க. இவங்க என்ன அறிவு இல்லாதவங்களா? நாங்க என்ன கேக்குறோம், நீங்க இந்த திமுக இந்த ரெண்டாம் கட்ட பேச்சாளர் மூணாம் கட்ட பேச்சாளர்னு அந்த இருப்பாங்க, அவங்க கேவலமா பெண்கள் என்ன இழிவா பேசுறாங்க. நீங்க ஒரு அமைச்சரா இருக்கீங்க, ஒரு அமைச்சருக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும், ஒரு பெண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்? நீங்க ஒரு கட்சியில இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிற ஒரு முன்னாள் ஆளுநரா இருந்த அக்காவையே நீங்க எப்படி பேசுறீங்கன்னா, நீங்க சாமானிய பொதுமக்களை எப்படி பேசுவீங்க? உங்க கட்சியில இருக்க கடைக்கோடி தொண்டர்களை எப்படி நடத்துவீங்க? அப்ப உங்ககிட்ட ஐயா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒரு கோரிக்கை எடுத்துட்டு வராங்கல்ல, அதனாலதான் என்ன பண்றீங்க, மனு வாங்கி தலையில அடிக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு என்ன, அதான் பொதுமக்களை பார்த்தா அப்படி கேவலமானது. பெண்கள்னா ஆஹ் இவ என்ன பொம்பளை தானே, இவள்கிட்ட என்ன. ஆனா இவனுங்க பேச்செல்லாம் என்ன பேச்சு, நாங்க தான் பெண்களுக்கு திமுக எத்தனை பெண்களுக்கு வந்து நீங்க வந்து இது கொடுத்துருக்கீங்க, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்கீங்க திமுக பெண்கள் சொல்லுங்க, எத்தனை மாநில பொறுப்புல நீங்க வந்து பெண்களை வச்சிருக்கீங்க, என்ன எத்தனை இருக்கீங்க சொல்லுங்க. உங்களுக்கு படுக்க உங்க உங்க கட்சியில உங்க குடும்பத்துல இருக்கிற கனிமொழி அக்காவே நீங்க எப்படி ஓரம் கட்டி உட்கார வச்சிருக்கீங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
நீங்க என்ன மாவட்ட செயலாளர்னு சொல்றீங்க, மேயராகவே உட்கார வச்சிருக்காங்க.
மேயரா உட்கார வச்சு என்ன பண்றீங்க? உங்களோட கார் போனா கார்ல ஏறி பாடி கார்டோட எஸ்கார்டோட எஸ்கார்டா அந்த அம்மா சைட்ல தொங்கிட்டு வந்துட்டு இருக்கு. சென்னையோட மேயர்னா அது எவ்வளவு பெரிய ஒரு கௌரவமான பொறுப்பு. அவங்கள நீங்க எப்படி வச்சிருக்கீங்க? பொம்மை மாதிரி இங்கிட்டு சுத்தி விடியாமா, இங்கிட்டு வாமான்னு இங்கிட்டு சுத்தி விடுறாங்க, இங்கிட்டு வாமான்னு இங்கிட்டு சுத்தி விடுறாங்க. ஏதாவது பேசுறேன்னா அவங்க வாய வாய பாக்குறாங்க. அந்த அம்மா வாமா வாமா அது இப்படிதான் ஒரு மேயரை பேசுவீங்களா? ஆஹ் ஏதான் உங்க சுயமரியாதையா? ஏங்க அதெல்லாம் கேவலங்க. இவங்களுக்குலாம் ஏபி ஆனாவனலன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக நம்ம இங்க வந்து இவங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கோம். ஒரு பெண்ணுக்கு எப்படி மரியாதையா நீங்க பேசணும், ஒரு எப்படி ஒரு பொது வெளியில இருக்க பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி மரியாதையா நடத்தணும், உங்க கட்சியில இருக்க பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் இவங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்காக நம்ம இவங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கிறோம். இந்த ஆனாவனாவே அரிச்சுடியே இவங்களுக்கு தெரியலன்னா இவங்க எப்படி ஆட்சி நடத்துவாங்க?
கண்டிப்பா
ஆட்சி நடத்துக்கு என்ன லட்சணமா இவங்க இருக்கும்? இதுதான் ஒரு எக்ஸாம்பிள்.
போதை வஸ்துக்கள் வந்து தமிழகத்தில் ஒரு அதாவது ஜீரோ பர்சன்டேஜ் கூட இல்ல அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து நான்கு நாட்களுக்கு முன்னாடி அவர் கொடுத்த பேட்டியை நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து அமைச்சர் சொல்றதெல்லாம் பொய்ங்க, கண்டிப்பா வந்து தமிழகத்தில் போதை பழக்கம் அதிகமாகவே இருக்கு, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை க- கண்காணிக்கணும், சினிமாவில் வந்து போதைப் பொருட்களை வந்து ஊக்குவிக்காதீங்க, காவல்துறை இரும்பு கரத்தை கொண்டு அடக்குங்க அப்படின்னு வந்து இந்த மூன்று நாட்களாக சமத்துவ நடைப்பயணத்தில் வந்து தமிழக முதல்வர் வைகோ அவர்களுடைய பயணத்துக்கு இவர் கொடியசைச்சு ஆஹ் போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு அவர் கொடியசைச்சு வச்சாரு. அது இல்லாம இந்தியா கேட்டை மூடிட்டாவே இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தமிழகத்தில் வராது அப்படிங்கிற மாதிரியான அவரு நிறைய இந்த மூன்று நாட்களாகவே சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல அதாவது முதல்வருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எது நடந்தாலும் எல்லாம் மேல இருக்கவன் பாத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி இந்த நாலரை வருஷமா ஏன் நீ இந்த ரோடு சரியா போடல, ஒன்றிய அரசு நிதி தரல, ஏன் நீங்க ஆட்சி ஒழுங்கா நடத்தல, ஒன்றிய அரசு நிதி தரல, என்னையா ஆச்சு இங்க நீ ஏன் பொங்கலுக்கு நீ வந்து தொகுப்பு தரல, எங்களுக்கு ஒன்றிய அரசு காசு தரல, ஏன் ஸ்கூல்ல இப்படி இருக்கு, ஒன்றிய அரசு இப்படி எதை கேட்டாலும் மத்திய அரசு காசு தரல காசு தரல காசு தரலன்னு சொல்லி சொல்லி அவருக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. இப்போ சட்டம் ஒழுங்கு மாநில உங்களோட கட்டுப்பாட்டுல இருக்குது. ஏன் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சுன்னா உடனே என்ன சொல்றாங்க, மேல கேட்டை பூட்டுங்க, இந்தியா கேட்டை பூட்டுங்கிறாங்க. முதல்வர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இந்தியா கேட்டை இழுத்து பூட்டிட்டோம்னா வேற எவனும் அது வழியா வரமாட்டான் அப்படின்னு வச்சு, இது வந்து ஸ்கூல் படிக்கிற புள்ள கூட இதை கேட்டா சிரிக்கும். இந்த அளவுக்கு முதல்வர் இருக்காருன்னா என்ன இது, இந்தியா கேட்டை ஏன் இழுத்து பூட்டுறேன்னா, நீங்க உங்க உங்க ஸ்டேட்டை ஒழுங்கா நீங்க பார்டர் மெயின்டைன் பண்ணணும், உங்க ஸ்டேட்ல ஒழுங்கா சட்டம் ஒழுங்கு இருந்தா எங்க இருந்துங்க இங்க வரப்போகுது? ஏங்க போன ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு கஞ்சா பொருட்கள் புழக்கம்லாம் இல்லையேங்க, இந்த போதை அளவு இல்லையேங்க. நீங்க உங்க ஆட்சியில தானே இந்த அளவுக்கு கேடு கட்டத்தனமா இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, சினிமால வந்து குளோரிஃபை பண்ணாதீங்கிறாரு. யாரு அந்த சினிமால எடுக்கிறது? ஃபுல்லா சன் பிக்சர்ஸும் ரெட் ஜெயண்ட் மூவிஸும். இவங்க யாரு? உதயநிதியும் இவங்க கலாநிதி, இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க தான். இவங்க படத்தை ஃபுல்லா விக்ரம்ல பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ அந்த வில்ல வந்து பாத்தீங்கன்னா அதை கொஞ்சோண்டு அந்த இதை எடுத்து வச்சோன்னா உடனே இந்த பாப்பாய் ஷோன்னு சொல்லி ஒரு கார்ட்டூன் வரும், அதை கூட சாப்பிட்டோன்னா எல்லாரையும் அடிச்சு அடிப்பான் போட்டு அந்த மாதிரி.
ம்.
அப்ப அதை பார்த்தோன்னே இளைஞர் என்ன நினைப்பான், டேய் இது எப்படிடா வாயில போட்டா இத்தனை பேர் அடிக்கலாமா? இதை குளோரிஃபை பண்றது யாரு? நீங்க. அதுக்குதான் மக்கள் நீதி மையத்துல இருந்து அந்த புரட்சி புயல் வந்து இந்த ஒரு படத்துக்காக உதயநிதி ஸ்டாலினை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து தன்னோட கட்சியவே கொண்டாந்து திமுக நினைச்சுக்கிட்டாரு.
ம்.
யார் குளோரிஃபை பண்றது போதைப் பொருள் எல்லாம்? வன்முறையை தூண்டுறது யாரு? இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ், இந்த இந்த சன் பிக்சர்ஸ் மூவி எல்லாம் பாருங்க. முன்னெல்லாம் ஒருத்தனை வெட்டுறதுன்னா என்ன பண்ணுவாங்க, போவான் இப்படின்னு வெட்டுவான், அதோட முடிஞ்சிடும். இவனுங்க என்னன்னா அந்த வெட்டி அந்த ரத்தம் கேமரால பொழிச்சுன்னு தெரிச்சு ஒரு பொண்ணை கழுத்த இருக்கிறதுனா கர கர கரன்னு அந்த சத்தத்தோட ரத்தம் தெரிக்கிற வரைக்கும் நின்ன கால்ல சத சத சதன்னு ரத்தம் ஓடுற ரத்தத்தை எப்படி காட்டுறீங்க? சுத்தியில வச்சு ஒருத்தனை மூஞ்சில அடிச்சு அந்த ரத்தம் பார்க்கவே நமக்கு கொலையெல்லாம் நடுங்குது. இதை நீங்க சிறுவர்களுக்கு ஒரு இயல்பா காட்டுறீங்க. அதனாலதான் திருத்தணியில இன்னைக்கு ஒருத்தன் வீடியோவை வச்சு ஒருத்தனை ரத்தம் சொட்ட சொட்ட வெட்டுறான். பொதுவா குழந்தைகளோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும்னா, ஹியூமன் ஒரு மனுஷனோட மென்டாலிட்டி என்னன்னா ரத்தத்தை பார்த்தா பதறுவாங்க.
கண்டிப்பா.
ஒருத்தனே இப்ப நம்ம நீ போய் கோவத்துல ஒரு அடி அடிச்சிடுற, எக்கு தப்பா ஏதோ உன் கையில இருக்க மோதிரமோ ஒரு வளையலோ பட்டு கிழிச்சு அவன் மட்டும் ரத்தம் வந்துன்னா பதறு, ஏ என்னையா சும்மா அடிச்ச ரத்தம் வந்துருச்சுன்னு பதறுவாங்க. நார்மலா இருக்கவன், அதாவது அன்லெஸ் அவன் வந்து ஒரு கொலகாரன், ஒரு ரவுடி, உன்னை கொலை பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவோட பண்றானா அது வேற விஷயம். ஸ்கூல் சில்ட்ரன் நாலு பேரு அவன் போயிட்டு ஒரு அருவா வச்சு சொல்லிட்டு சொல்லிட்டு அவனை வெட்டுறானா அந்த பையன் கதறான் கடந்து, அப்படி ரத்தம் அவன் மேல, அவன் மேலே ரத்த கலரியா இருக்கு. அப்பையும் அந்த பசங்க அவனை பார்த்து இறக்கப்படலைன்னா யார் இந்த மாதிரியான சமுதாயத்தை கொண்டு போறது? யார் இந்த சினிமா ஃபீல்டை யார் கையில வச்சிருக்கிறது? ஒட்டுமொத்த திமுகவோட குடும்பம் தானே இந்த சினிமா ஃபீல்டை கையில வச்சிருக்கு. போதையில வந்து நீங்க இப்போ குளோரிஃபை பண்ணாதீங்கன்னு சொல்றாரு முதல்வர். சேப்பாக்க சேகு வேற எஸ் என் ஜேன்னு சொல்லிட்டு அந்த சாராய விளம்பரத்தை போட்டுக்கிட்டு டிஷர்ட்டை போட்டு நின்னது யாரு?
ம்.
துணை முதல்வர் தானே. அப்ப நீங்க தானே சாராயத்தை ப்ரமோட் பண்றீங்க. இன்னைக்கு சாராய ஆலைகள் வச்சிருக்கிறதுலாம் யாரு? ஃபுல்லா எல்லாம் உங்களோட குடும்ப தலைமை குடும்பத்துல இருக்கவங்க தானே சாராய ஆலையெல்லாம் வச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க. இப்ப என்ன இந்த சாராய ஆலைகளுக்கு வருமானத்தை வச்சுதான் நீங்க குடும்பம் நடத்த போறீங்களா? இழுத்து மூடுங்க அதை. அடுத்து இந்த ஒரு இந்த மெத்தபெட்டமைன்னு ஒண்ணு கேக்குறமே, இந்த மெத்தபெட்டமைனை தமிழ்நாட்டுக்குன்னு நம்ம காதால கேட்டதே எப்போ? ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒருத்தன். அவன் யாரு? உங்க கூட தலைமை குடும்பத்தோட அவ்வளோ ஒரு இணக்கமா இருந்து உங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன் சார், உங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன் சார், ஆஹ் இப்ப ஜாமீன்ல எடுத்து ஆஹ் நீங்க இதெல்லாம் பண்ணிக்குவீங்க.
இப்ப கூட ஜாமீன்ல இருக்காரு.
ஏன் நாங்க என்ன பண்ணணும்? பெற்றோர்கள் கண்காணிக்கணும், உறவினர்கள் கண்காணிக்கணும். நீங்க காவல்துறையை கண்காணிக்க மாட்டீங்க. காவல்துறையை இறுக்கி கை கையா காலை கட்டி போட்டு இந்த போதை கஞ்சா கடத்துறது ஃபுல்லா எவனா இருக்கான்? எல்லாம் திமுக காரன். திமுக ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், சதுர செயலாளர், சந்து செயலாளர், பொந்து செயலாளர்னு திமுக இருக்க ஐம்பது பேர் என்ன பண்றாங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சறது, கஞ்சா கடத்துறது.
காவல்துறை என்ன பண்ணும்? யாரை பிடிச்சாலும் எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி போன் வந்துரும்.
இப்போ உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரே அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து ஒரு ஒரு வீடியோல வந்து சொல்லியிருந்தாரு, ஒரு க- ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான் அந்த கேஸை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செய்திகள் அவர் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து உண்மையாகவே அப்படிதானா அப்படின்னு வந்து நிறைய ஊடக ஊடகங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சது. உண்மையாலுமே அந்த சிறார்கள் மேல க என்னது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதா?
இல்லங்க, தகவலே வேகா இருக்கு பாருங்க.
இப்ப அந்த
அந்த தகவலே கிளாரிட்டியே இல்ல. அதுல நாலு பசங்களை புடிச்சாங்கன்றாங்க, அதுல ஒரு பையனை விட்டுட்டாங்கிறாங்க.
உம்
ஏன் அந்த பையனை விட்டுட்டாங்கன்னு தெரியல, அந்த பையன் யாருன்னு தெரியல, இவங்க மேல என்ன எஃப்ஐஆர் போடப்பட்டது, என்ன தகவல் தெரியல. காயப்பட்ட பையன் அந்த சூரஜ்ங்கிற பையன் எங்க இருக்கான், எப்படி இருக்கான், யார் அனுப்புனது ஒன்னும் தெரியல. இவன் உயிரோட இருக்கானா இல்லையா தெரியல.
அந்த மாதிரியான கேள்விகள் எதுவுமே எழுப்பக்கூடாது அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்கு. என்ன காரணம்?
அததான் நான் சொல்றேன், இந்த திமுகவோட பிரச்சனையே என்ன இருக்குன்னா, பிரச்சனையா இங்க பாருங்க, நான் என்ன கேக்குறேன், உயிரோட இருக்கானா இல்லையான்னு நாங்க கேக்குறோம்ல.
உயிரோட இருக்காரா இல்லையாங்கிற கேள்வி ஏன் கேட்க கூடாது?
எவ்வளவு சிம்பிள், இன்னைக்கு எல்லாம் நெட் இருக்குல்ல. சூரஜோட உறவினர்கள் எங்க போறானோ அவனோட தகவல் வாங்காம காவல்துறை அனுப்பிடுச்சா? இங்க இருந்து அவன் எங்க போயிருக்கானோ அந்த ஏரியால இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி, எப்பா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கேள்வி கேக்குறாங்க, நீங்க போங்க அங்க வீட்டுக்கு போங்க. போலீஸே போய் அங்க அவனை ஒரு வீடியோ எடுத்து போட்டா முடிஞ்சிச்சா? இதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் ஆகுமா?
இல்ல அப்படி போக போகக்கூடிய நிலைமையில அவர் இருந்தாரா?
ஒரு மணி நேரம் ஆகுமா?
சூரஜ் இருந்தாரா?
அதத்தான் நாங்க கேக்குறோமா. ஏமா நான் அந்த வீடியோல பார்த்தா அவனை போட்டு அந்த வெட்டு வெட்டி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனாங்கிறாங்க. அவனால கையெழுத்தே போட முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. அவன் கையெல்லாம் ஃபுல்லா கட்டா இருந்துச்சு. அப்ப நீங்க எப்படி அவன் கையெழுத்து போட்டு போனான்றதே எங்களால நம்ம ஏத்துக்க முடியல. இப்ப நாங்க சந்தேகத்தை எழுப்புறோம், பதில் சொல்றதை விட்டுட்டு சந்தேகம் எழுப்புறவனாலையும் முடக்கு. இங்க என்னன்னா தப்பு நடக்கும், ஏன் தப்பு நடந்தேன்னு கேட்க கூடாது. கேட்கிறவன் அக்கௌண்ட் எல்லாம் முடக்கு, கேட்கிறவனெல்லாம் உள்ள தூக்கி போடு. அப்போ நீங்க நடத்துறதுக்கு பேர் என்ன? சர்வாதிகார ஆட்சி. நீங்க பாசிச ஆட்சி பண்ணிக்கிட்டு யாரை பத்தி கையை காமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்.
அப்ப நீங்க இந்த மாதிரி கேவலமா ஒரு ஆட்சி நடத்துவீங்க. அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? பேசுறவனால வாயை அடக்கிறது, தப்பு நடக்காம பாத்துக்க மாட்டீங்க. எவன் அது ஏன் தப்பு நடக்குதுன்னு கேக்குறானோ அவன் வாயெல்லாம் மூடு. அண்ணாமலை அவர்கள் போஸ்ட் போட்டிருக்காரா, அண்ணாமலை அவர்கள் அக்கௌண்ட்டை முடக்கு. யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்க அவங்க அக்கௌண்ட்டை முடக்கு. லெட்டர் போடுறதா காவல்துறையோட வேலையா? கேள்வி எழுப்புறாங்கல்ல, இந்த சந்தேகத்தை நாங்க கிளாரிஃபை பண்றோம். காவல்துறை அதிகாரி இன்னைக்கு ஒரு இது கொடுத்தாருல, எதனா கிளாரிட்டி இருந்ததா? அந்த பையனுக்கு காயங்கள் பொதுவா ஒரு இடத்துக்கு போனாலே இத்தனை வெட்டு இத்தனை காயம் கவுண்ட் பண்ணுவாங்களா இல்லையா? அதுக்கு அவர்கிட்ட பதில் இருந்துச்சா?
ஆமா. இல்ல, அது எதுவுமே சொல்லவே இல்லை.
இல்ல. நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தேங்கிறீங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்தேங்கிறீங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா எத்தனை இடத்துல வெட்டு என்ன காயம் இருக்குமா இல்லையா?
ம்.
ஏன் எங்கேயுமே அந்த தகவலும் இல்ல?
அவருக்கு என்ன மாதிரியான மருத்துவ உதவிகள் செய்ய ஆஹ் இப்ப அவரை பாத்துக்கிறதுக்கு யாரு கூட இருக்காங்க?
என்ன மருத்துவம் கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்க?
அதுக்காக தமிழக அரசு அவங்களுக்கு யா- யாரையாவது வந்து பா பாதுகாப்புக்காக அவரோட கூட இருக்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து இருப்பாங்கல்ல.
சப்போஸ் அவன் அவ்வளோ ஒரு உடம்பு முடியாம இருக்கவன கூட ஒருத்தவங்க ஆள் இல்லாம அனுப்புவோமா? யார் நம்ம தமிழக அரசுல இருந்து காவல்துறை சார்பா யார் போனா அவன் கூட?
இல்ல அந்த மாதிரி. ஏன்னா இன்னைக்கு கூட இப்போ சுத்தியும் வந்து வேற மாவட்டங்கள் எல்லாமே வந்து அவர் இறந்துட்டதாக வந்து போஸ்டர் ஒட்டப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அவர் இறந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு செய்தி முழுமையான தகவலாக இருக்கா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? அதனாலதான் எல்லாருமே வந்து உங்களை போன்றவர்கள் கிட்ட கேக்குறோம்.
இல்ல அததான் நான் கேக்குறோம். சந்தேகம் எங்களுக்கு அதை அந்த சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ற இடத்துல அந்த தமிழக அரசு இருக்கு. அதை விட்டுட்டு எவன் கேள்வி கேட்கறானோ அவனை வாயை அடைக்கிற வேலையை நீங்க பார்க்க கூடாது. எத்தனை நாளைக்கு நீங்க எல்லாரோட வாயை அடைப்பீங்க? எவ்வளவு பேர் வாயை அடைப்பீங்க? அதுக்கப்புறம் திருத்தணியில இன்னொரு இன்சிடென்ட் அடைக்கிறாங்க, தாக்குறாங்க. திரும்ப கோயம்புத்தூர்ல ஒரு இன்சிடென்ட்.
ம். ஆமா.
நீங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீங்க ஒரு ஒருத்தன் புலம்பெயர்ந்து அங்க இருந்து இங்க வந்து வேலை செய்யறானா அவனுக்கு கேவலம். அவனுக்கு அவன் உழைச்சுதானே திங்கிறான். உங்களை மாதிரி கொள்ளையடிச்சு திங்கல, உங்களை மாதிரி ஊர் சுத்த வாரி திருட்டு வாயில போட்டுக்கிட்டு திங்கல இல்ல. எதுக்கு அடுத்தவன் தாலி எடுத்து உங்களுக்கு சாப்பிடல இல்ல? கள்ளச்சாராயம் காய்ச்சி ஊர் ஜனங்க தாலி எல்லாம் அறுத்து இன்னைக்கு பொழப்பு நடத்துறாங்களா? அந்த மாதிரி நடத்தல. அவன் அங்கேருந்து வந்து தன்னோட உடல் உழைப்பை கொடுத்து இங்க ஏதோ ஒரு பொழைக்கிறான். தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை லட்சம் பேர் வந்து இன்னைக்கு வெளியில போய் பொழைச்சிட்டு இருக்காங்க. பாம்பேல எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, மகாராஷ்டிரால எத்தனை பேர் இருக்காங்க, டெல்லியில எவ்வளவு தமிழர்கள் இருக்காங்க.
ம்.
என்னங்க அசிங்கமா இருக்கு. எங்க இந்த தமிழர், அதுதாங்க சொல்றோம், இந்த திராவிடன் சொல்லிட்டு திரியுறாங்கல்ல, இவங்களுக்கு தமிழர்களோட வரலாறு, மாண்பு, பெருந்தன்மை எதுவும் தெரியாது. தமிழர்களோடதே என்ன தெரியுமா? விருந்தோம்பல். ஒருத்தன் வீட்டு வாசல்ல திண்ணல வந்து உட்காந்துட்டானா யாருன்னே தெரியலனா கூட தன்னோட சாப்பாடு இருந்தா கூட அதை அவனுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடாம உட்காந்துருக்கதான் தமிழர்களோட பண்பு. இன்னைக்கு ஒருத்தன் பொழைக்கிறதுக்கு வந்திருக்க ஒருத்தனை வடநாட்டான் பானிபூரி வாயேன் அவன் அப்படி இப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க நீங்கன்னா, இன்னைக்கு எந்த அளவுக்கு தமிழர்களை நீங்க மூலச்செலவை பண்ணி பிரிவினைவாதத்தை நீங்க தூண்டி வச்சிருக்கீங்க. இந்தியாக்குள்ள இருக்க ஒருத்தன், நம்ம இந்திய தேசத்துல இருந்து வர ஒருத்தனை நீங்க இவ்வளவு இழிவுபடுத்துறீங்கன்னா, இந்த தமிழ் தேசத்துல நம்மளோட தமிழ் பாரம்பரியத்துல என்ன சொல்லி கொடுத்துருக்கு நமக்கு? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓடா கடல் தாண்டி போ, எங்க வேணாலும் போ, யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாமே நம்ம சொந்தக்காரன், எல்லாமே நம்ம ஊரு அப்படின்னு இருந்த தமிழர்களை இன்னைக்கு நீ எப்படி ஆக்கி வச்சிருக்க? நம்ம சொந்த பாரத தேசத்துல வடக்குல இருந்து வர நம்மளோட சகோதரங்க வரானா அவனை நீ தாக்குற. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பாருங்க, அவனுங்களை எவ்வளவு இழிவா நடத்துறது, அவனுங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்துறது.
ம்.
எதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு திமிரு? அவன் இங்க வந்து பொழைக்க தானே வரான், என்ன தப்பு பண்றான் அவன்?
கண்டிப்பா.
அப்போ இத இதை திட்டமிட்டு இந்த இளைஞர்களோட மனசுல புகுத்துறது யாரு? இந்த திராவிட கட்சிகள்.
இப்போ மோடி அவர்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அவர் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு மேடையில அஹ், நம்மளுடைய அதாவது வட மாநிலத்தவர்களை வந்து தமிழகத்தில் வந்து துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான அவருடைய ஆதங்கத்தை வந்து
தமிழகத்துலன்னு அவர் சொல்ல திமுக காரங்கன்னு சொன்னாரு.
ம் அப்ப அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி இருந்தாரு. அதனுடைய விளைவாக இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சரி, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது அப்படின்னா அமித்ஷாவுக்கு நயினார் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியதாக வந்து ஒரு தகவல் இருக்கு இல்லையா? ஆஹ் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போனால் ஆட்சியை கலைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பா நம்மளுடைய சட்டத்துல இருக்கு. அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் ஏன் இவர் வந்து கடிதம் எழுதுன இமீடியட்டா ஒரு கால் பண்ணியே சொல்லியிருக்கலாமே இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குன்னு. ஏன் மத்த
ப்ரொஃபஷனலா நீங்க இதுனா நமக்கு பேப்பரா அதுதான் டாக்குமெண்டேஷன். போன்ல பேசுறது நமக்கு இதாகாது.
ம்
இங்க ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குன்னா, முதல்வர் இன்னைக்கு எந்த நிலைமைக்கு வந்துட்டு இருக்காருன்னா, சட்டம் ஒழுங்கு என்னால மேனேஜ் பண்ண முடியலங்க, சென்ட்ரல்ல நீங்க அங்க பூட்டிக்கோங்கிறாங்க.
எல்லாம் ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கலாமே.
மது ஒழிப்புன்னா என்ன பண்றாங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு மத்திய அரசு வந்து இங்க வந்து மது ஒழிக்கணுங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, எதுவுமே எங்களால முடியல, காவல்துறையை எங்களால முடியல, ஒப்படைச்சிருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு பேட்டியில தான் சொல்லியிருக்காரு, எங்களால இங்க கஞ்சாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியலங்க, ரவுடி பேலைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு, எங்களுக்கு வந்து இங்க ஆட்சி நடத்த துப்பு இல்ல, காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வரால இவங்களை எதையும் பண்ண முடியலன்னு நீங்க ஓப்பனா வந்து டிக்ளேர் பண்ணுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா, போலீஸ் ஃபோர்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்ல, டெல்லியில இருக்க டெல்லி கேட்டை பூட்டணுமா இல்ல பாம்பே கேட்டை பூட்டணுமா, எப்படி இங்க வந்து இதா இருக்குன்ட்டு.
ம்.
ஏன் தமிழ்நாட்டுக்கு மேலதானே இத்தனை ஸ்டேட் இருக்குல்ல, அங்கெல்லாம் இப்படிதான் கஞ்சா புழங்கிட்டு இருக்கு. இப்ப அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்களா டெல்லியை பூட்டு, டெல்லி கேட்டை பூட்டு, பாம்பே கேட்டை பூட்டுன்னு இருக்காங்களா? உங்களுக்கு ஆட்சி நடத்த துப்பு இல்ல, ஆட தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்குன்னு சொன்னாங்கிற மாதிரி உங்களுக்கு ஆட தெரியல. நீ உடனே ரோடு கோணலா இருக்கு, இல்ல அது பிரச்சனையா இருக்கு, வாச கோணலா இருக்குன்னு எதுக்கு கோணலா கோணல் சொல்லிக்கிட்டு வந்து
இப்படி ஒரு பிரச்சனை வந்து இந்த ஒரு வாரங்களாக வந்து, ஏன்னா அதிகமாக எந்த ஒரு ஊடகங்கள்லயுமே பேசாம நம்மளை போன்ற ஒரு ஊடகங்கள், நடுநிலையான ஊடகங்கள் இந்த திருத்தணி மேட்டரை எடுத்து பேசினதுமே ஆஹ் திமுகவுக்கு அடுத்தடுத்து சுத்தியும் போராட்டங்கள், அடுத்தது வந்து நிறைய எதிர்ப்புகள் தெரிய வந்தது. அந்த அதன் காரணமாக தான் இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கான ஒரு திட்டத்தை அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு தமிழக முதல்வர். அப்படிதான் வந்து பார்க்கவும் படுது அப்படின்னு வந்து நிறைய தகவல்கள் வெளியாகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மூன்று மாத காலங்கள்ல
விவேக் கேட்பார்ல, இதுக்கு முன்னாடி அவர் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாரு, அதெல்லாம் செஞ்சுட்டாரா? இதுக்கு முன்னாடி நான் என்னடா செஞ்சேன் உங்களுக்குன்னு கேட்பார்ல, ஒன்னும் செய்யல பாஸ்ன்னு. இனிமே அதான்டாங்கிற மாதிரி. இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, சேகர் பாபு ஒரு தடவை கேட்டார்ல தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல, அப்படிலாம் இது பண்ணலையே, நான் எழுதி கொடுத்துருக்கோமா உங்களுக்கு, எந்த தேதியில பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோமா அப்படின்னு கேட்டார்ல.
அப்படின்னா சேகர் பாபு சொன்னது உண்மைதானா? ம். ம்.
அதேதான். என்னன்னா திமுகக்கு எப்படி இருந்தாலும் அடுத்த ஆட்சிக்கு நம்ம வரப்போறது இல்ல, அடுத்த ஆட்சிக்கு வரவங்க சாவ போறாங்க. நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு போவோம்.
இல்ல நீங்க
எதுவுமே தேதி போடல. தேதி போடாம இது எப்ப நடக்கும், எப்பையில இருந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம், இதுக்கு என்ன ப்ரொசீஜரு, அதுக்கு என்ன நாங்க ஃபண்ட் அலாட்டடு, அதுக்கு என்ன நாங்க செய்ய போறோம், ஏதாவது இருக்கா இல்ல கிளாரிட்டி?
இல்ல நீங்க அடுத்த ஆட்சி அவங்களது இல்லைன்னு சொல்றீங்க. இந்த ஐபிடிஎஸ் ஒரு குரூப், இதை முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர்கள்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்புல அடுத்ததும் ஸ்டாலினுடைய ஆட்சி தான் அப்படின்னு வந்து அவங்க வந்து அவ்வளவு கான்பிடென்ட்டா பிரஸ் மீட்டுக்கு முன்னாடியே அவங்க சொல்றாங்க.
அந்த லயோலா கல்லூரியில முன்னோர் முன்னாள் மாணவர்கள் யாருன்னு தான் நமக்கு தெரியல.
ம்.
நமக்கு தெரியும் லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்கள் யார். அந்த கருத்து கணிப்பு எப்பவுமே திமுகவுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கும்.
ம்.
இன்னொரு ஒரு உங்களுக்கு ஒரு ஃபார் your kind information, அந்த லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர் தான் விஜய் அவர்களும். அப்ப யார்கிட்ட இவங்க போய் அந்த கருத்து கணிப்பை கேட்கறாங்க அப்படின்றத நமக்கும் புரியல.
ம்.
அவங்க எவ்வளவு மிகப்பெரிய ஒரு சொம்பு அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த மீடியாக்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த திருத்தணி விவகாரத்தை பேசவே இல்லை. அதுக்கப்புறம் திருத்தணியில இன்னொரு இன்சிடென்ட் அதே மாதிரி நடந்துச்சு, அது வெளியில வரல. கோயம்புத்தூர்ல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, வெளியிலயே வரல. ஆனா இன்னைக்கு இந்த லயோலால இந்த கருத்து கணிப்பு வந்துருச்சான். எல்லாரும் எடுத்து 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 அப்படியே எல்லா பக்கமும் இதை தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மீடியாக்கள் தான் இங்க மக்கள் கிட்ட எந்த தகவல் போகணும் போகக்கூடாதுன்னு இந்த திமுக என்ன பண்ணுது, இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களையும் கையில வச்சுக்கிட்டு இவங்க இந்த பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, எல்லார் கையிலயும் போன் இருக்கு, போன்ல எல்லா நியூஸும் பாத்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லா இடங்கள்லயும் எவ்வளவு கடுமையான அதிருப்தி வந்து, அப்ப இன்னைக்கு கூட அவர் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் பாருங்க, அங்க போயிட்டு ஒரு பிரச்சனை, அவர் காரை இது பண்ணி மக்கள் மறிச்சு ஒரே பிரச்சனை.
ஆமா, தேனியில
என்னன்னா அங்க அப்படியே எகிரிட்டு அவர் காரை மறிச்சிட்டாங்களாம், அடிக்க போறாரு.
அடிக்கிறதுக்கு போ அடிக்க போறாரு.
அப்போ அததான் சொல்றேன், இந்த திமுக காரங்களுக்கு பொதுமக்கள் மேல உச்சபட்ச ஒரு ஒரு உதாசீனம். காசை வாங்கிட்டு தானடா ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை கொடுக்கணும்? எல்லாரோட ஆட்டிடியூடும் பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி.
ம்.
என்ன எதுக்கு இறங்கி அடிக்க போறாரு பொதுமக்களை? என்ன தைரியம்? யார் கொடுக்குற தைரியம்? பணத்திமிரு, பதவி திமிரு, அதிகார திமிரு. எத்தனை நாளைக்கு இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அதே மக்கள்கிட்ட தானே போய் காலில் காலில் உளுந்து உளுந்து கும்பிட்டு ஓட்டு கேட்பீங்களே. காலில் உளுந்து கும்பிடணும், அவங்க கிட்ட பாத்திரம் விளக்குனாங்கன்னா பாத்திரத்தை வாங்கி விளக்கி கொடுக்கறது, துணி வாங்கினாங்கன்னா துணியை துவைச்சு கொடுக்கறது, தோசை ஊத்திட்டு இருந்தா குடும்பம் நான் தோசை ஊத்தி தரேன்னு ஊத்தி கொடுக்கறது, டீ ஆத்திட்டு இருந்தா வாங்கி டீ ஆத்தி கொடுக்கறது. இந்த காமெடிலாம் டிராமாலாம் பண்ணுவீங்க ஓட்டு வாங்குற வரைக்கும். ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் ஓசியில தானே போற, ஓசியில அப்படிங்கிறது. அப்புறம் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு உனக்கு ஆயிரம் ரூபாய், உங்க அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுட்டு போனை ரீசார்ஜ் பண்ணிட்டு எவன்கிட்ட வேணாலும் நீ பேசலாம். உங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு இதெல்லாம் சொல்லுவீங்களா? ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு? எவன்கிட்டயாவது பேசுறதுக்கு தான் அம்மாவுக்கு பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா? இதை விட தமிழக பெண்களை வந்து அசிங்கப்படுத்திட முடியுமா? கேவலப்படுத்திட முடியுமா? அதுக்கு வந்து திமுக யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த துரைமுருகன் அவர்களை கண்டிச்சிங்களா? இல்ல துரைமுருகன் அவர்கள் ஒரு மன்னிச்சுக்கோங்க நான் தெரியாம சொல்லிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னாரா? அப்ப இந்த அளவுக்கு தமிழக பெண்களை உதாசீனப்படுத்துறது உச்ச உச்சபட்ச ஆணவம். திமுக இருக்கிற அத்தனை பேரும் என்ன இருக்காங்கன்னா அடுத்து நம்ம தான் வர போறோம், ஏன்னா நல்ல ஹெவியா பணம் சுருட்டி வச்சிருக்கோம், போய் ஓட்டுக்கு எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க போறோம், நம்ம தான் ஜெயிக்க போறோம்ன்ற திமிர்ல இருக்காங்க. மக்கள் எவ்வளவு கடுப்புல இருக்காங்க, கொந்தளிப்புல இருக்காங்க, பிரச்சனையில இருக்காங்க, வேதனையில இருக்காங்கன்னு இவங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட தெரியல. ஏன்னா இந்த திருத்தணி இஷ்யூல அந்த மாணவன் அந்த ஒரு இத்தனை நான் மாணவர்கள் சேர்ந்து அந்த ஒருத்தனை வெட்டினதை பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போலீஸோட கவனத்துக்கு வந்திருக்கு.
ம்.
சோ அந்த அளவுக்கு பொதுமக்கள் ரொம்ப பயங்கர ஒரு கவலையோட இருக்காங்க. ஏன் நம்ம வீட்டு புள்ள வெளியில அனுப்புறதுக்கும் பயமா இருக்கு, இல்ல அடுத்த வீட்டு பிள்ளைங்க ஒரு பொம்பளை பிள்ளை வெளியில இருக்கும் பயமா இருக்கு.
கண்டிப்பா.
என்னதாண்டா நடக்குது? ஆம்பளை பிள்ளைக்கும் பாதுகாப்பு இல்ல, பொம்பளை பிள்ளைக்கும் பாதுகாப்பு இல்ல. எங்க திரும்பினாலும் கஞ்சாங்கிறானுங்க, மெத்துங்கிறாங்க, சிந்தட்டிக் டக்குங்கிறாங்க, கஞ்சா ஆயிலுங்கிறாங்க, கேள்வியே படாதது என்னென்னமோ கொண்டு வராங்க. என்னடா நடக்குதுங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிற அளவுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அமைதி பூங்கா தமிழ்நாடு எப்படி அமைதி பூங்காவில் அருவா வெட்டுகள் சகஜம். எல்லாம் என்ன பண்றாங்க? அரிவாவோட சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப கவனிச்சிருக்கோம், நம்ம எல்லாம் வீட்டுல எல்லாம் இந்த சின்ன கத்தி மாதிரி இருக்கும், அதை கையில எடுத்தாலும் சத்தம் போடுவாங்க, வை கீழே யாராவது கைக்கு எது பண்ணிக்க போறேன்னு. இன்னைக்கு அருவாவை தூக்கிட்டு சுத்துறாங்க. அருவா எப்படி கிடைக்குது அதான் நமக்கு புரியல. நீங்க யோசிச்சு பாருங்க, சாதாரணமா எல்லார் வீட்லயும் அருவா இருக்குமா? ஏதோ சாமி மரத்துல வச்சிருப்பாங்க, அது தேங்காய் உடைக்க ஒண்ணு இருக்கும், அதை வந்து வச்சீங்கன்னா மாங்காவே அது வெட்டாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு மொன்னையா ஒரு ஒரு அருவா இருக்கும்.
ஆமா.
மித்தபடி இவனுங்க வச்சிருக்க அருவா பாத்தீங்களா, அந்த பையன் ஒரு வச்சிருந்த அது வந்து இந்த வெட்டுற அந்த பட்டா கத்தி அந்த மாதிரி, அதை அவன் என்ன அழகா பேண்ட்டுக்குள்ள இருந்து எடுக்கிறான் சொல்றான் பாத்தீங்களா.
ம். ஆமா.
அப்போ அவன் இந்த ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணல, அவன் தொடர்ந்து அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அப்ப அவனுக்கு அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, இல்ல அவன் ஏதாவது ஒரு கேங்ல இருக்கானா, ஏதாவது ஒரு கேங்ஸ்டர் குரூப்ல இருக்கிறானா, இல்ல இந்த நிறைய தாதாக்கள்லாம் இருப்பாங்க.
அத பத்தி இன்னும் செய்தி வரல.
நம்ம அது கூட ஐயா முதல்வர் சொன்ன மாதிரிதான் சினிமால வரும்ல, அது என்ன படம், விஜய் படம் ஒண்ணுல வருமே, இந்த சிறார்களை பயன்படுத்தி இது பண்ணிட்டு போடா சிறுவர் ஜெயிலுக்கு போயிட்டு நீ வந்து கூடான்ற மாதிரி சில்ட்ரனை வச்சு குழந்தைகளை வச்சு ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சு நீங்க எவனும் யூஸ் பண்ணிட்டு இருக்கானா.
திருமாவளவன்.
ஆஹ் அடுத்து திருமாவளவன் அவர்கள் சொன்னார்ல, உன் பேர் சொன்னா பத்து கேஸ் இருக்கணும் தம்பி, அப்பதான் கெத்து, அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு கெத்தா சுத்து அப்படின்னு. எப்படிலாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க இளைஞர்களை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, குட்டிச்சவராக்கிட்டு இருக்கீங்கன்றத இந்த திமுகவும் திமுக கூட்டணியில இருக்க கட்சிகளும் தமிழ்நாடு நாசம். அஞ்சு வருஷம் இவங்களை ஆட்சியில உட்கார வச்சதுக்கு ஒரு தலைமுறை நாசமானதான் மிச்சம்.